நேற்று என் பாட்டு சுதியும் விலகியதே, பாதை சொல்லாமல் விதியும் விலகியதே, காலம் நேரம் சேரவில்லை, காதல் ரேகை கையில் இல்லை, சாக போனேன் சாகவில்லை, மூச்சு உண்டு வாழவில்லை, வாய் திறந்தேன் வார்த்தை இல்லை, கண் திறந்தேன் பார்வை இல்லை, தனிமையே இளமையின் சோதனை, இவள் மனம் புரியுமா இது விடுகதை, கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம். வணக்கங்க. ஒருவன் ஒருத்தியுடன் சேர்ந்து வாழ்ந்தாலும் அவர்களுக்கு இடையே உள்ள அன்பின் மிகுதியான காதல் வாழும் தான். ஆனால் அவளே இல்லை என்றாலும் இவன் விடும் மூச்சுக்காற்று மற்றும் அவளது ஒவ்வொரு நினைவுகள் என தவிப்பாய் அத்தனையையும் இவனது நெஞ்சு கூட்டுக்குள் வைத்து புலம்புவதை கேளுங்கள். இந்த கவிதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க, கேட்டு ரசிங்க, லைக் பண்ணுங்க, சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிவிட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கவிதை பிடிச்சிருந்தா உங்களுடைய கமெண்ட்டை பதிவிடுங்க. உங்களின் பதிலுக்காக காத்திருக்கும் நான் உங்கள் பவானி. சரி சரி, வாங்க போவோம். உயிர்த்தேனடி உன்னால், பாகம் 1. உன் நினைவில் தூக்கம் தொலைத்தேன், நீயோ ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாய் அனைத்தையும் மறந்து. உன் நினைவில் தூக்கம் தொலைத்தேன், நீயோ ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாய் அனைத்தையும் மறந்து. என் கண்கள் பார்த்தவுடன் சிவக்கும் உன் கன்னங்கள், இன்று எத்தனையோ முறை தீண்டிவிட்டேன் உன்னை, ஏனடி உணர மறுக்கிறாய்? என் கண்கள் பார்த்தவுடன் சிவக்கும் உன் கன்னங்கள், இன்று எத்தனையோ முறை தீண்டிவிட்டேன் உன்னை, ஏனடி உணர மறுக்கிறாய்? அநேக முறை என் தோளில் கரம் கோர்த்து இருக்கிறாய் பூ மாலையாய், இன்று உன் தோளில் என் கரம் பட்டாலும் ஏனடி உணர மறுக்கிறாய்? அநேக முறை என் தோளில் கரம் கோர்த்திருக்கிறாய் பூ மாலையாய், இன்று உன் தோளில் என் கரம் பட்டாலும் ஏனடி உணர மறுக்கிறாய்? உன் இதழ் பதித்த என் இதழ் உலர்ந்து போனதை கூட அறியாமல் இதழ் பிரித்து அயர்ந்து தூங்குவதும் ஏனடி? உன் இதழ் பதித்த என் இதழ் உலர்ந்து போனதை கூட அறியாமல் இதழ் பிரித்து அயர்ந்து தூங்குவதும் ஏனடி?